வணக்கம் மக்களே, பாருங்களேன் இயற்கையை பாருங்களேன். கிராமத்து வாழ்க்கைனால வாழ்க்கை தாங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. காலையிலேயே பாருங்களேன், பச்சை பசேன்னு தண்ணியும் நெல்லும் பறவைகளும் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பனை மரம் எல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா பக்கத்துலேயே மீன் பிடிச்சிட்டு இருந்தாப்புல. மீன்னா தூண்டில் கிடையாது, வலையை போட்டு பிடிச்சிட்டு இருந்தாப்புல. நாங்கள் வரும்போது தான் அவர் வலையை போட்டிருக்காரு. ஆனால் கொஞ்சம் லேட்டாகும் மீன் படுறதுக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, சரி நின்று தாத்தா கிட்ட ஒரு ரெண்டு மீனாவது வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கேப்பில் நாங்கள் ஒரு வீடியோ எடுத்தாச்சு. பாருங்களேன், தண்ணி நல்ல தண்ணி தாங்க. மழை வந்து நல்லா தண்ணிலாம் வருது. ராம்நாடுன்னு சொல்கிறாங்க, வறண்ட பூமின்னு சொல்கிறாங்க. ஆனால் தண்ணியெல்லாம் வருது, பெய்யுது மழை, தண்ணியெல்லாம் நிற்கிது. ஆனால் அதை சேமிக்கிறதுக்கு தான் வழி இல்லாமல் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கே பார்த்தாலும் கருவ மரம் தண்ணியை உறிஞ்சிடுது. அந்த ராம்நாட்டில் ஏதோ பண்ணுறாங்க, ஆனால் நீர்நிலை நீர்நிலையை சரி பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூட ஸ்டெப் எடுக்கும்.